வந்தே மாதரம். இவர் துரைசாமி, இவர் ஒரு வக்கீல். கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை, காட்டு மிராண்டி, கடவுளை நம்புவன் காட்டு மிராண்டி, கடவுளை கற்பித்தவன் முட்டாள் அப்படின்லாம் பேசுகிற ஈவே ராமசாமி நாயக்கர் கூட்டத்தை சேர்ந்தவர் இவர். கடவுள் இருக்கா இல்லை அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் செய்யும் தொழிலே தெய்வம்ங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது தெரியுமில்ல, செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு. அதை நாங்கள்லாம் ரொம்ப கரெக்டாக கண்டுபிடி கடைப்பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நீர் உங்களுடைய வக்கீல் தொழிலுக்கு அதை கரெக்டாக கரெக்டாக கடைப்பிடிக்கலை. ஏன்னா ஒரு சார்ஜ் ஷீட்லாம் ஃபைல் பண்ண அப்புறமா ஆதிரை அலியாஸ் சோனியா, இந்த அலியாஸ் சோனியான்னு ஏன் பேர் வச்சாங்க தெரியல. அது ஆதிரை கேட்டால் தெரியும், இல்லை பிரபாகரன் கேட்டால் தெரியும். அதுக்கு இப்போ வாய்ப்பு கிடையாது. ஆனாலும் சோனியாங்கிற பேர் வந்திருக்கு. அவர் ஆதிரை அலியாஸ் சோனியாவுக்காக நீங்கள் வந்து ஏழாம் தேதி ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு நீங்கள் தான் வழக்கு தாக்கல் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் தான் வக்கீல் ஆஜர் ஆஜரானீங்க. அதில் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஒரு வழக்கு தாக்கல் செய்கிறீங்க. அதில் என்ன சொல்கிறீங்கன்னா, conspiracy to kill Rajiv Gandhi, Rajiv Gandhi கொல்ல சதி செய்தவர்கள் காங்கிரஸ்காரர்கள். சிவராசன் வந்து ஆதிரை வந்து சொல்லியிருக்கா, சிவராசன் தன்னிடம் ஏழாம் தேதி சொன்னாராம், ராஜீவ்காந்தி வருவார் தமிழ்நாட்டுக்கு, மெட்ராஸ் தமிழ்நாட்டுக்கு வருவார், பதினஞ்சாம் தேதி வருவார். சிவராசன் வந்து ஆல் இண்டியா காங்கிரஸ் கமிட்டியில் கல்யாணராமன் ஒருத்தர் இருக்கார், அவர் தான் நிறையா பணம் கொடுத்துருக்காரு, அவர் தான் எனக்கு ராஜீவ்காந்தியை கொல்லக்கூடிய வேலையை கொடுத்துருக்கா வேலையை கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி ஆதிரைக்கிட்ட கல்யாணராமன் சொல்லியிருக்கா, சிவராசன் சொல்லியிருக்கான். சிவராசனை கண்டிப்பாக எல்லா மேட்டரும் தெரிஞ்சிருக்கு. ஏன்னா அவர் தான் டீலிங் மொத்தமாக முடித்தவர். அதனால தான் அவர் உயிரோடு பிடிக்கிறதுக்கு சிபிஐ முயற்சி பண்ணலை. கமாண்டோ ரவிலாம் கண்ணை கதறி கதறி அழுதானா அவருக்கு பர்மிஷன் கொடுக்கல. கார்த்திகேயன் வரணும், அப்புறமா ஹோம் செக்ரட்டரி வரணும், அப்புறம் பிரைம் மினிஸ்டர் வரணும், அப்புறம் ஜனாதிபதி வரணும், அப்புறம் ஐநா சபையிலேருந்து அவர் வரணும் அப்படின்னு சொல்லி டிலே பண்ணி அப்புறமா சிவராசனை ச தற்கொலை பண்ண விட்டாங்க. அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் இந்த ஆதிரை சொன்ன விஷயத்தில் நீங்கள் கோர்ட்டில் ஆர்கியூ பண்ணியிருக்கணும். என்ன கல்யாணராமன் யார், அவர் எதுக்கு பணம் கொடுத்தாரு அப்படிங்கிறத இருபத்தி ரெண்டாம் தேதி சொல்லியிருக்கீங்க நீங்கள். டோல் டாட் ஆன் இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த விஷயத்தெல்லாம் இருபத்தி ரெண்டாம் தேதி சிவராசன் வந்து ஆதிரிக்கிட்ட சொல்லியிருக்காரு. ஆதிரை உங்ககிட்டயும் சொல்லியிருப்பான். ஆனால் நீங்கள் அதெல்லாம் மறைச்சிட்டீங்க. தமிழன் எக்ஸ்பிரஸில் வந்து பத்திரிக்கை நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் நான் ஒரு பேட்டி கொடுத்தேன். கா காவல்துறை வேலையை நாற்பத்தஞ்சு வயசில் வேலையை விட்டு நாற்பத்தஞ்சு வயசில் வேலையை விட்டுட்டு ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் பயங்கரமாக முட்டி மோதி உண்மையை கொண்டு வர போகிறோம், மர்மத்தை உடைக்க போகிறோம்னு நினச்சிக்கிட்டு வேலையை விட்டு வந்து அந்த இஷ்யூவில் உங்கள் பே உங்கள் பேட்டியும் வந்திருக்கு. அதில் சுரேஷ் பச்சௌரி அப்படிங்கிறவர் சிவராசனையை சிவராசனையும் சுபாவையும் மே பன்னெண்டாம் தேதி மத்திய பிரதேசத்தில் இருக்க காங்கிரஸ்காரங்ககிட்டலாம் இவங்க இந்த அவங்க வந்து பத்திரிகையாளர்கள் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் ஐயர்னு அறிமுகப்படுத்த வச்சதா நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அப்போ உங்களுக்கு தொண்ணூற்றி ரெண்டுலேயே இந்த மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் ஐயர் தெரிஞ்சிருக்கும், மேட்ரு தெரிஞ்சிருக்கும். நீங்கள் உடனடியாக அப்போவே கோர்ட்டில் பேசியிருக்கணும். அதை மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் ஐயரை சுரேஷ் பச்சௌரிங்கிற வாழை கூப்பிடுங்க, நாங்கள் வந்து இதெல்லாம் பொய்யான க க கற்பனை கதையெல்லாம் கிடையாது, கட்டுரை கதையெல்லாம் கிடையாது, சுரேஷ் பச்சௌரியை கூப்பிட்டு விசாரிங்க. அவர் வந்து இவர் சிவராசன் அறிமுகப்படுத்தி, ஏன்னா ஜெயின் கமிஷனில் அறிக்கை வேறு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அந்த எந்த காங்கிரஸ்காரங்க கிட்ட சொன்னாரோ சுரேஷ் பச்சோரி அவங்க வந்து ஜெயின் கமிஷன் அறிக்கை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதனால் சுரேஷ் பச்சோரியை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கணும் இவர். ஆனால் அப்போ சொல்லலை. ஒன்றா நீதிபதி, ரொம்ப மெத்த படித்த நீதிபதி ஜஸ்டிஸ் எஸ் ஜனார்தனுங்கிறவர் இந்த கதையெல்லாம் நாங்கள் நம்ப முடியாதுன்னு தள்ளுபடி பண்ணிட்டார் அந்த வழக்கை. ஆனால் சுரேஷ் பச்சோரிக்கு சோனியாவுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குங்கிறது நூறுல்லான்னு ஒருத்தர் தினமலர்லேருந்து ரிட்டையர் ரிட்டையர் புக்கு எழுதியிருக்காரு. அவர் வந்து நம்ம வர்மா கமிஷனில் ஆஜராக டெய்லி ஆஜராகிறாரு. வர்மா கமிஷனில் வந்து அந்த அம்மா கூட எம்கே நாராயணன் ஐபி டைரக்டராக இருந்தவர், அவர் தான் ராஜீவ்காந்தி கொலை வழக்கு வீடியோவை மற வீடியோவை மறைச்சவர். ராஜீவ்காந்தி கொலை நடந்த அன்னைக்கு நடந்த வீடியோவை மறைச்சவர்னு சொல்லி ரகோத்தமன் கதறு கதறுன்னு கத்திருக்காரு. அந்த ரகோத் அந்த எம்கே நாராயணன் தான் பிரியங்காவுக்கு துணையாக வந்து உட்காந்துருக்கிறாரு. அப்போது இவங்க அந்த அம்மா கேட்குறாங்களா, யார் இந்த நூறுலா யாருன்னு எம்கே நாராயணன் அறிமுகப்படுத்தி வச்சாராம். அவர் லைட்டாக சிரிச்சுக்கிட்டாங்களாம் அந்த அம்மா. அதற்கு பிறகு சுரேஷ் பச்சோரியை கூ சுரேஷ் பச்சோரி வந்து நூறுல்லாவை உங்களை நம்ம டென் ஜன்பத்தில் கூப்பிட்றாங்க. நம்ம டென் ஜன்பத்துனா சோனியா மேடம் வீடு. அங்கே பிறகு சுரேஷ் பச்சோரி தான் கூப்பிட்றாரு. இருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம், சுரேஷ் பச்சோரி சோனியாவுக்கு ரொம்ப நெருக்கமானவர். அவர் ஒரு பத்திரிகையாளரை கூப்பிட்டு அவர் சொல்கிற அளவுக்கு ரொம்ப நெருக்கமானவர். இந்த கேஸை நீங்கள் அப்பயே பண்ணியிருந்தீங்கன்னா மிஸ்டர் துரைசாமி, செய்யும் தொழிலே தெய்வம்னு நினச்சி பண்ணியிருந்தீங்கன்னா ஈழத்தில் இவ்வளோ பெரிய அழிவு ஏற்பட்டிருக்காது. ஈழ தமிழர்கள்லாம் செத்து போனால் பார்த்தீங்களா? உங்களுக்கு வேணால் எந்த எதுக்காக காம்ப்ரமைஸ் பண்ணிக்கலாம் தெரியாது எனக்கு, அதெல்லாம் நான் சொல்ல விரும்பலை. ஆனால் நீங்கள் இந்த வேலையை உங்கள் செய்யும் தொழிலே தெய்வத்தை ஒழுங்காக பண்ணாதனால தான் நீங்கள் அந்த ஈழ அழிவுக்கு நீங்கள் தான் மெயின் காரணம். அப்பயே அந்த கேஸ் ஒன்றும் பண்ணாமல் போயிருக்கோம். இன்னும் உண்மையான குற்றவாளிகள் சிக்கியிருப்பாங்க. இவ்வளோ தூரம் அந்த கல்யாணராமன் சொன்னது கார்த்திகேயனே நாங்கள் ஏற்பாடு பண்ண ஆள் தான், சந்திரசேகர் மூணு பேர் இப்போ கொடுத்தாரு, ஆனால் எங்கள் எங்கள் மேடம் அதெல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க, எனக்கு கார்த்திகேயன் தான் வேணும்னு சொன்னாங்கன்னு சொல்லி கார்த்திகேயன் தான் வந்தார். அதனால் அவரை பற்றியெல்லாம் கவலைப்பட்டுருக்க மாட்டார். இது இதோட இன்னும் கோபண்ணான்ங்கிற ஒரு ஆளையும் சேர்த்துக்கணும். எம்கே நாராயணன் இருக்கார் இல்லையா, வீடியோவை மறைச்சவர், அவர் வந்து மோசடி பினாமி ஆட்சிகளை அகற்றுவோம் ஆ கோபண்ணா அப்படின்னு சொல்லி அவர் ஒரு புக்கு வெளியிட்டிருக்காரு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தல் வாக்கில். அதில் வந்து நம்ம ஸ்டாலின் வந்து ராகுல் கூட அதை பூச்செண்டு கொடுத்து நிற்கிறாங்க. அதில் வந்து எம்கே நாராயணன் ரொம்ப உத்தம புத்திரன், அவர் வீடியோவை மறைச்சவர், பெரியவங்காவுக்கு துணையாக வந்தவர். அவர் சொல்கிறாரு, கொல்கத்தா காவல் ஆணையரை விசாரிக்க சிபிஐயின் படை ஒன்று பின்னிரவில் அவரது வீட்டுக்கு போனபோது இத்தனைக்கும் அவர் ஒரு சாட்சி தான். சிபிஐ ஆற்ற வேண்டிய கடமைகளில் ஏற்பட்டுள்ள மாறுதல்களையே எடுத்து காட்டுகிறது. அனைவரும் கவலைப்பட வேண்டிய விஷயம் இது. எம் கே நாராயணன் முன்னாள் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர், மேற்கு வங்க முன்னாள் ஆளுநர். இந்த கோபண்ணாவுக்கு தெரியாதா இவர் தான் இந்த வீடியோ காட்சியை மறைச்சவருன்னு? ராஜீவ்காந்தி கொலை வழக்கு வீடியோ கேசட்டை மறைச்சவர் தெரியாதா? இவர் வந்து கடமையில் தவறிட்டாங்களாம் சிபிஐ. பிறண்டு பிறண்டு போதான். நீ என்ன எவ்வளோ பெரிய தவறு பண்ணப்பா, நீ சிடி மறைச்சிட்டல. ரகோத்தமன் கதறு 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 கதறிட்டு இருக்காரு. ஏதோ வர்மா கமிஷன் உங்கள் மேலே தான் நடவடிக்கை எடுக்க சொல்லி கூட சொல்லிச்சான். கேஸெல்லாம் போட்டாங்களா, கேஸ் கட்டியும் காணுமா, ஒன்றும் காணுமா. அவங்க இன்னும் உங்கள் கூட ஒரு ஆள் இருந்தார், இன்னும் ஒரு ஆள் அசிஸ்டண்ட்டு. இப்போ நம்ம இவர் மோ அவர் பேர் அஜித் தோவல். அவர் இப்போ வந்து நம்ம நரேந்திர மோடியோட ரொம்ப நெருக்கமாக இருக்கார். அவர் பயங்கரமான ஆள் தான். ஆனாலும் அந்த வீடியோவில் என்ன இருந்தது அவருக்கு தெரிஞ்சிருக்கும். ரைட், இதோடு இதை நிறுத்திக்கிற ராஜீவ்காந்தி கேஸை இந்த செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லி அதை செய்யாம விட்டுட்டு என்ன நம்ம எல்லாத்தையும் வந்து இவ்வளோ பேர் சாவறதுக்கு காரணமாக இருந்த நீர் இப்போ சனாதன தர்மத்துக்கு ரவியை ஜெயிலில் போட போகிறேன்றீர. ரவி வேலையை விட்டு போன அடுத்த நாள் அடுத்த நிமிஷம் நான் வந்து அவர் சைதாப்பேட்டை ஜெயிலில் போட்டுருவேன் அப்படின்னு இப்போ பத்தொம்போது கேள்வி கேட்டீங்க சனாதன பற்றி சன சனாதன தர்மத்தை பற்றி பத்தொம்போது கேள்வியில் நான் வந்து ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். ஏன் செய்யும் தொழிலே தெய்வம் அப்படிங்கிறத விட்டுட்டு ஒரு வக்கீலாக இருந்துக்கிட்டு இந்த சுரேஷ் பச்சோரி மேட்டரில் மிகப்பெரிய தவறை செஞ்ச, இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்ச உன்னை அந்த செய்யும் தொழிலே தெய்வம் கடவுள் இருக்கு பற்றியா உன்னை சும்மா விடாது. சரிதானா? செய்யும் தொழிலே தெய்வம். இனிமையாவது அந்த சனாதனத்துக்கிட்ட மோதிர வேலையை விட்டுட்டு இனிமேலாவது இருக்கிற சொச்ச காலத்துக்கு நாட்டுக்கு நல்லது செய்கிற வழியை பாரு, இனத்துக்கு நல்லது செய்கிற வழியை பாருங்கள். ஜெய்ஹிந்த்.